வாராகி மேற்றமணி சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம் உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்து முற்றிலும் இலவசமானவையே இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே சரி வாங்க இன்றைக்கி இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம் மணமகள் பேர் பார்த்தீங்கன்னா சுமதி வயது நாற்பத்தி ரெண்டு வயது ஆகுது இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் பன்னீர் ஒரு பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா மேசம் ராசி அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்காங்க இவங்களுடைய கல்வித் தகுதின்னு பார்த்தீங்கன்னா பத்தாவது வரையும் இந்தம் படிச்சிருக்கதா சொல்லியிருக்காங்க இவங்களோட வேலைன்னு பார்த்தீங்கன்னா சொந்தமாக பழக்கடை வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கதா சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு சில்லறையாகவும் மொத்தமாகவும் நல்லா ஒரு சேல் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க மாதனா நல்ல ஒரு வருமானம் சொல்றதாகவும் சொல்லியிருக்கிறாங்க எங்களோட திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா முதல் அல்லது எரணாம் திருமணத்துக்கு தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க இவங்களுடைய முதல் திருமணத்தில் சில கருத்து வேறு கணவர் பிரிஞ்சிடுதாகவும் சொல்லியிருக்காங்க இவ சட்ட ரீதியாக டிவர்ஸ் வாங்கிடுறதாகவும் சொல்லியிருக்காங்க இப்போ தனிமையில் தான் இப்போ இருக்கிறதா சொல்லியிருக்காங்க லைஃப் லாங் தானக்குன்னு ஒரு துணை தேவைன்றதும் மறு திருமணத்துக்கு சம்மந்தம் தெரிவிச்சிருக்காங்க இவங்களுக்கு வரக்கூடிய கணவருக்கும் சட்ட ரீதியாக டிவர்ஸ் வாங்கியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க குழந்தைங்களெல்லாம் எது இருந்துட்டாலும் பிரச்சனை இல்லை ஜாதி இதெல்லாம் தட இல்லைன்னு சொல்லியிருக்காங்க லைஃப் லாங் அப்படியே வச்சுக்கிற சிறந்த மனமங்களை தான் வேணும்னு கேட்டிருக்காங்க இவங்களுடைய ம வசதின்னு பார்த்திங்கன்னா வீடு வசதி அடுக்குமாடி கட்டிலாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க எங்கள் பூர்வீக விஷத்தே ஐம்பது ஏக்கர் காடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க சொந்தமாக வீடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க எங்கள் வாடகைக்கு விட்டுட்டு ஒரு வீட்டில் தான் குடி இருக்கதாக சொல்லியிருக்காங்க எங்களுக்கு வாடகை பணமே கிட்டத்தட்ட எழுவதாயிரம் பக்கமாக வரதாகவும் சொல்லியிருக்கிறாங்க நல்ல வசதியான சொகுசான ஃபேமிலியாக தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க தனக்கு வந்து வீட்டோட மாப்பிள்ளையாக வந்துவிட்டால் போதும்னு சொல்லி சில எதிர்பார்ப்போடு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இப்போ நான் தனக்கு வரக்கூடிய கணவர் வந்து வெளியிலலாம் எங்கேயும் வேலைக்கு போகலான்னு பரவாயில்ல தன்னை லைஃப்லாங் நல்லபடியாக வச்சு சந்தோஷமாக பார்த்துக்கிற சிறந்த மணமங்கல்தான் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டில் தான் இப்போ செல்ல சொல்லியிருக்காங்க இந்த மணமங்கலில் அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்கிரீனில் தெரியற இந்த மின்னஞ்சல் முகவருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க அடுத்த மணமங்களோட பேர் பார்த்திங்கன்னா பிரகன்யா வயது நாற்பது ரெண்டு வயதாகுது இவங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் வன் இயர் ஒரு பிரிவு சேர்ந்தவங்க சொல்லியிருக்கிறாங்க இவங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா மேசம் ராசி பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்களோட கல்வித் தகுதின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது வரைதும் படிச்சிருக்கிறதாக சொல்லியிருக்காங்க த எனக்கு படிச்சு படிப்புக்கெல்லாம் எங்கேயும் போக முடியாது வெளிலையும் போ வேலைக்கு போவேன்ட்டு சொந்தமாக இவங்க வந்து சூப்பர் மார்க்கெட் வச்சு ரன் பண்ணிட்டுருக்கதாக சொல்லியிருக்கிறாங்க என் மாதானா நல்ல ஒரு வருமானம் வரதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களோட திருமண நிலையின்னு பார்த்திங்கலாம் இருந்தா தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க இவங்களோட முதல் திருமணத்தில் கணவர் இல்லை ச ஒரு ஆக்சிடண்டில் இறந்துகிட்டு தான் சொல்லியிருக்கிறாங்க தான் இப்போ தனியாக தான் தனிமையில் தான் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இவங்க வந்து ஒரே ஒரு பொண்ணு வந்து மேரேஜ் பண்ணி கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க லைஃப்லான் தனக்குன்னு ஒருத்தவணம் தேவைன்றதும் மருத்துவமனத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காங்க தனக்கு வரக்கூடிய கணவர் வந்து எந்த ஒரு குடிப்பழக்கமும் இல்லாத நல்ல ஒரு சிறந்த மனம் தான் தேவைன்னு சொல்லி கேட்டிருக்காங்க ஜாதி வீதெல்லாம் தடையில்லைன்னு சொல்லியிருக்காங்க இவங்களுடைய வசதின்னு பார்த்திங்கன்னா வீடு வசதியாக அடுக்குமே கேட்டாலாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இவங்களும் சொந்தமாக லேண்டு வ இதெல்லாம் இருக்கிறதா சொல்லிவிட்டு பவுனும் கிட்டத்தட்ட நூறு பவுனுக்கு மேலே வச்சுருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க நல்ல வசதியான ஃபேமிலியில் தான் ரன் பண்ணிட்டுருக்கதாக சொல்லியிருக்காங்க எங்களுடைய மகோரின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தை தான் இப்போ வசிச்சுக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க இந்த மணமகளில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா அந்த ஸ்க்ரீன் தெரியிற அந்த மினஞ்சல் மகோரிக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க